ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபேசியர்கள் எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களிலே நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாய் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருமுறை தேசத்திலே மிகவும் சமுதாய அந்தஸ்தை பெற்றதான பரிசேயர் என்ற பிரிவை சேர்ந்ததான ஒரு சிலரும் வேதத்தை கற்று மிகவும் வல்லுநர்களாய் காணப்பட்ட ஒரு சிலரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடம் எதையாவது குற்றத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கடந்து வருகிறார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி, உனக்கு நான் செய்யத்தக்க உதவி ஏது உண்டோ அதை கொர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்தது என்று சொல்லி அவனை இனி தன் தகப்பனுக்காவது தன் தாய்க்காவது யாதொரு உதவியும் செய்ய ஒட்டாமல், நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால் தெய்வ வசனத்தை அவமாக்குகிறீர்கள் என கடிந்து கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். பெற்றோரை கனம் பண்ணுவது என்பது அவர்களுக்குரியதான கடமைகளை செய்து சொந்த பந்தங்கள் மத்தியிலும் ஊர் உலகிலும் நல்ல பெயரை சம்பாதிப்பது என்பதல்ல. தேவனிடத்தில் அன்பு கூறாமல் அவரை ஒருவன் கனம் செய்ய முடியுமோ? அன்பில்லாதவன் கனம் வெறும் முகஸ்துதியாக காணப்படும். தங்கள் வாழ்க்கையிலே சௌகரியங்களை முதன்மையானது, பெற்றோர் காரியங்களை கவனிப்பது தடையில்லாமல் இருக்கும் என்றால் மாத்திரம் அவர்களை கவனிப்போம் என்று சொல்லி பலர் எண்ணிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன் பகைவரை நேசி என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பெற்றோரிடத்தில் அன்பு செய்ய முடியாதவன் தன் பகைஞனை எப்படி அவன் அன்பு கூறுவான்? உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிற தேவன் உங்கள் நிலையின் உங்களுடைய சகல விதமான நிலைப்பாடுகளையும் அவர் நன்றாக அறிந்திருக்கிறார். எனவே உங்கள் வாழ்க்கையில நன்மைகள் பெருகும்படிக்கு தேவனுக்கு முன்பாக உண்மையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். உங்கள் வாழ்க்கையில நன்மை உண்டாகும்படிக்கு பூமியிலே வாழ்நாள் நீடித்திருப்பதற்காக உன் தகப்பனையாவது உன் தாயையாவது நாம் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களிலே வாஞ்சிக்கிறார். அந்த பூமியிலே சகல விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழும்படியாக கர்த்தர் நமக்கு எல்லா விதமான கற்பனைகளை தந்திருக்கிறார். அந்த கற்பனைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்து அதன்படி ஜீவிக்கின்றதான பொழுது நம்முடைய தலைமுறைகளும் ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய பின் சந்ததிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ளாக பலனை பெற்றுக்கொள்ளும். ஆகையினாலே அவர் நமக்கு கொடுக்கிறதான அந்த சட்ட திட்டங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கை கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து அதன் வழியிலே தேவனுடைய சித்தத்தை நாம் செய்து முடிப்போம். ஜெபிக்கலாமா? நாங்கள் நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் அன்புள்ள தேவனப்பா, நீர் எங்களுக்கு தந்த பலத்தின்படி எங்களுக்கு நீர் ஒப்புவிக்கப்பட்டதான அந்த காரியங்களை மனதார நாங்கள் அதை திறம்பட செய்து முடிப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களுக்கு துணை கொண்டு நீர் எங்களை வழி நடத்துங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே.